வணக்கம். என்னுடைய கவிதை சேனல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தவும். இன்றைய கவிதை தலைப்பு மெரினா அழுகிறது. அலைகள் மட்டுமல்ல, நேற்று கடலே கரைக்கு வந்திருந்தது. அலைகள் மட்டுமல்ல, நேற்று கடலே கரைக்கு வந்திருந்தது. 15 லட்சம் பேர் திரண்டதால் சென்னையின் காற்று மண்டலத்திற்கே மூச்சு திணறியது. 15 லட்சம் பேர் திரண்டதால் சென்னையின் காற்று மண்டலத்திற்கே மூச்சு திணறியது. மெரினாவில் காற்று கூட நுழைய இடமில்லாத அளவு கூட்டம். மெரினாவில் காற்று கூட நுழைய இடமில்லாத அளவு கூட்டம். ஒரு மணல் அளவு கூட அடியெடுத்து வைக்க முடியவில்லை கால்களால். ஒரு துளி மணல் அளவு கூட அடியெடுத்து வைக்க முடியவில்லை கால்களால். விமானங்கள் வானத்தில் உற்சாகமாய் மேலும் கீழும் காற்றில் புரண்டு சாகசம் நிகழ்த்த, தாகத்திற்கு தண்ணீர் கூட இல்லாமல் கரையில் உயிர்கள் நாவறண்டு கண்கள் மேல் நோக்கி செருகி சாய்ந்தன. விமானத்தில் உற்சாகமாய் மேலும் கீழும் காற்றில் புரண்டு சாகசம் நிகழ்த்த, தாகத்திற்கு தண்ணீர் கூட இல்லாமல் கரையில் உயிர்கள் நாவறண்டு கண்கள் மேல் நோக்கி செருகி சாய்ந்தன. வான் சாகசம் அவர்கள் நிகழ்த்தி விட்டதாக நெஞ்சு நிமிர்த்த, இறந்தவர்களின் குடும்பங்கள் மார்பில் அடித்து அழுவதால் கடலும் கண்ணீர் விடுகிறது. அதன் உப்பும் இப்போது கூடுதலாக கரிக்கிறது. வான் சாகசம் அவர்கள் நிகழ்த்திவிட்டதாக நெஞ்சு நிமிர்த்த, இறந்தவர்களின் குடும்பங்கள் மார்பில் அடித்து அழுவதால் கடலும் இப்போது கண்ணீர் விடுகிறது. அதன் உப்பும் கூடுதலாக கரிக்கிறது. பிடித்திருந்தால் லைக் செய்யவும், கமெண்ட் செய்யவும். நன்றி.